ஆபத்து காலங்களில் தெய்வத்துக்கிட்ட, அதனால தான் நமக்கு துன்பம் வரும்போது தெய்வம் காக்குங்கிறது மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. அப்போ நமக்கு இயற்கை பேரிடர்கள்ல இருந்தும் இந்த இயற்கையிலிருந்து பிரச்சனை நம்ம பிறந்ததுலேருந்து வருதுன்னா அந்த கோவிலில் நம்ம தங்கும்போது எப்படி நம்மளை பாதுகாக்குதோ அது மாதிரி தெய்வம், அதுலேயும் நம்ம குல தெய்வம் அப்படிங்கிறது பாதுகாக்கும். அதனால தான் அந்த காலத்துல இருந்தே அந்த கோவிலுக்கு நிறையா பக்தி குறைகிறதே கிடையாது. எந்த காலத்தில் வெள்ளைக்காரர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், யாருமே கோவிலை வந்து பழங்காலத்து கோயில்களை யாரும் கை வைக்கல. நம்ம விதைகளை பக்குவப்படுத்தி தங்க வைக்கிறதுக்கும், உணவு தானியங்களை பதப்படுத்துறதுக்கும், அதை வந்து பாதுகாக்கிறதுக்கும் கோவில் ரொம்ப. இன்றைக்கும் கோவில் சொத்துன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏக்கர் கணக்கில் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இந்த கோவிலோட சொத்து அந்த கோவில் சொத்துன்னு பல ஏக்கர் இருக்குமே தவிர ஒரு மனிதனுக்கு ஒரு சென்ட் இடம் இருக்காது. ஏன்னா அழியக்கூடிய எந்த விஷயத்துக்கும் கொடுக்கல. அழியாத ஒரு பொக்கிஷம்ங்கிறது ஆலயம்.
வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.